நான் என்னை மன்னிச்சுக்கிறேங்க, நான் இப்படி சொல்றதுக்கு, நான் நிறைய தமிழ் கிறிஸ்தவ பாடல்களை கேட்பது கிடையாது. ஏன்? சில கசப்பான அனுபவங்கள், சில பிழையான விஷயங்கள். ஃபாதர் பெர்க்மன் போன்றவர்களுடைய பாடல்களை நான் மிகவும் ரசிப்பேன். அவரை போன்ற ஒரு தாழ்மையான ஊழியனை நான் வாழ்க்கையில கண்டதே கிடையாது. தொண்ணூற்றி ஓராம் ஆண்டோ தொண்ணூறாம் ஆண்டோ இந்தியாவுக்கு போயிருக்கிறேன். ஈரோடிலே ஒரு பெரிய பேரின்ப பெருவிழா. எஸ் டி சேகர் என்கின்ற ஒரு இசை கலைஞர், கிறிஸ்தவர், அவருடைய ட்ரூப்போடு வந்து இசை வாசிக்கிறார். அப்போ எனக்கும் கிட்டாரை கொடுத்து நான் லீட் கிட்டார் ஃபீலிங்ஸ் போட்டு கொண்டிருக்கிறேன். அப்போ சொல்றாங்க, ஒரு கத்தோலிக்க ஃபாதர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார், பாடல்கள் எல்லாம் பாடுறார், அவரும் வந்திருக்கிறார் என்று. அன்றுதான் அவரை முதல் முதல் கண்டேன். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், தாவீதை போல நடனமாடி இந்த பாடல்கள் எல்லாம் பாடுகிறார். அன்று அவரோடு பேசும் பொழுது ஒரு தாழ்மையான, தேவன் மேல் ரொம்ப பாசமான ஒருவரை கண்டேன். அதே பாசம், அதே பக்தி, அதே தாழ்மை இன்று வரை வைத்திருக்கிற ஒரு அருமையான ஊழியக்காரர் ஐயா. தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அவர்.
C'est un bon. C'est
அதே நேரம் வேறு சில இசை கலைஞர்களையும் கண்டேன். ஐயா, பாஸ்டர் ஐயா, எல்டின் ஐயா, இன்னைக்கு தான் உங்களை கண்டேன், நான் பேசுறதுல நீங்க இல்லை. சில பேர் வந்து பாடிவிட்டு ஏதோ அவனவன் பெரிய திமிராய் ஆட்டம் போட்டான் ஐயா, என்னமோ இவரை விட்டா பாடுறதுக்கு ஆள் இல்லாத மாதிரி பாடல் பாடல்களுக்கு உரிமை கொண்டாடுகிறார்கள்.
lui.
கேட்டால் சொல்லுகிறார்கள் ஆவியானவர் கொடுத்தாராம். ஆவியானவர் கொடுத்தா நீ ஏன் உரிமை கொண்டாடணும்? எனக்கு சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்க பிரசங்கத்தை அப்படியே எடுத்து நான் பேசிட்டேன், ஐயோ உங்ககிட்ட கேட்கல. ஏன் என்கிட்ட கேட்கணும்? அப்போ இன்று அந்த அந்த அதனால் நான் தமிழ் பாடல்களை கேட்பதை தவிர்த்தேன், ஒரு சில ஃபாதரை போன்றவர்களுடைய பாடல்களை தவிர.
Donc,
ஆனால் இந்த ஆங்கில வர்ஷிப் சாங்ஸ் பார்க்கும் பொழுது கடந்த முப்பது ஆண்டுகளாக நான் கவனித்து வருகிற ஒரு உண்மையை சொல்லவா?
et
இது தமிழ் கிறிஸ்தவ பாடல்களில் இருக்கிறதா இல்லையா என்று நீங்கள் தான் பார்க்க வேண்டும், எனக்கு தெரியாது.
c'est vous.
தேவனுடைய வசன அடிப்படை பாடல்கள் குறைந்து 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 சும்மா அழகுக்கு மாத்திரம் பாடல்களை இயற்றுவது போல இயற்றிக் கொண்டு திரிகிறார். தேவன் சிறிது சிறிதாகி நான், நாங்கள், நாம் உயருகிற தன்மை வருகிற பாடல்களாக மாறுகின்றன. அந்த மாதிரி அந்த வசனத்தின் பாடல்கள் மாறி தங்களுக்கு இஷ்டமான இந்த அழகை, கவர்ச்சியை மையமாய் வைத்து, புகழை, விற்பனையை மையமாய் வைத்து பாடல்கள் எழுத எழுதப்பட ஆரம்பித்து ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் என்ன நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறேன். சங்கீதம், பாடல்கள் என்கின்ற நல்ல விஷயத்தின் மூலமாகவே பிசாசு வசனத்தை மக்களிடையே இருந்து தூரப்படுத்த தொடங்கி இருக்கிறார். ஆகவே பல ஆங்கில சபைகளிலே இப்பொழுது என்ன தெரியுமா? பிரசங்கம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பாடல்கள், செய்தி இல்லாவிட்டாலும், வேத பாடம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வைத்து பிசாசு தேவனுடைய வசனத்தை அகற்றிக் கொண்டிருக்கிறான் என்று. ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனமாயிருங்கள். ஆராதனை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு தேவனுடைய வசனம் முக்கியம். பாடல்கள் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவு வசனம் முக்கியம். இந்த இடத்திலே வந்து பாடல் நடத்துகின்றவர்களும் சரி, இந்த சாரிகளை அழகாய் கட்டி கொண்டு வந்து பாடுகின்ற பாடல் குழுவினரும் சரி, இந்த பேட் ட்ரம்ஸ் வாசிக்கின்ற தம்பிமாரும் சரி, இந்த கீபோர்டு வாசிக்கிறவர்களும் சரி, அந்த அறைக்குள்ளே இருந்த அந்த பாடல்களை மல்டிமீடியா ப்ரொஜெக்டரிலே போட்டு ஸ்கிரீனிலே போடுகிறவர்களும் சரி, ஒரு பிரசங்கி எந்த அளவுக்கு ஜெபித்து உபவாசித்து கர்த்தருக்கு காத்திருந்து செய்தியை தயாரிக்கிறாரோ அந்த அளவுக்கு நீங்கள் தயாரா தயாராய் வர வேண்டும். விளங்குதா? ஆராதனையை விட செய்திக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. அதே போல செய்தியை விட ஆராதனைக்கு முக்கியத்துவமும் கொடுக்க கூடாது. இரண்டும் இரண்டு கண்கள் போல செயல்பட வேண்டும். இரண்டு கண்கள் நமக்கு இருக்கின்றன, ஆனால் ஒரே இடத்தை பார்க்கும். சரியா இல்லையா? இரண்டு கைகள், இரண்டு கால்கள், இரண்டு எப்படி ஒன்றாய் செயல்படுகின்றதோ அதே போல ஆராதனையும் வசனமும் ஒன்றாய் செயல்பட வேண்டும். நான் ஏன் தெரியுமா அநேக வெள்ளைக்கார சபைகளுக்கு போவதை நிறுத்திவிட்டேன்? நாற்பது நிமிஷம் ஆராதனை, இருபது நிமிஷம் பிரசங்கம். சில தமிழ் சபைகளிலே ஒன்றரை மணி நேரம் ஆராதனை, நாற்பத்தைந்து நிமிஷம் பிரசங்கம். அந்த இரண்டும் சரி சமமாக இருக்க வேண்டும் என்பது வேதம். ஆக